ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் கலாத்தியர் 6:4. அவனவன் தன் தன் சுய கிரியை சோதித்து பார்க்க கடவன், அப்பொழுது மற்றவனை பார்க்கும்போது அல்ல, தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடம் உண்டாகும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? பிரதீப் தன்னுடைய எல்லா விதமான சுயமரியாதையும் இழந்து போன மாதிரி யோசிக்க ஆரம்பித்தான். தன்னுடைய ஆஃபீஸில் யாருமே ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலைகளை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்காக என்னுடைய எல்லா விதமான காரியங்களையும் பார்த்து என்னைய அவதூறாக பேசுகிறதும், என்னை பார்த்தாலே ஏதோ இழிவாக பார்க்குறதும் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனதில் ரொம்ப பெரிய ஆதங்கத்தை வளர்த்துக்கிட்டான். இப்படி இருக்கும்போது பிரதீப் தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னால், எனக்கெலாம் இப்போ வாழவே பிடிக்கிறதே கிடையாதுடா. ஒவ்வொருத்தனும் எப்படி இல்லாமல் வாழ்ந்துட்டு போகிறான். ஆனால் பாரு, என் வாழ்க்கையில் மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாரு, நான் புதுசாக கம்பெனியில் சேர்ந்தேன்ல, அதில் எல்லா விதமான மனிதர்களும் என்னை பார்த்தா எதையாவது ஒன்று சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் நமக்கு செட் ஆகாதோ, எங்கேயா ஓடிடலாம் போலன்னு அப்படின்னு தோன்ற அளவுக்கு போயிடுது அப்படின்னு சொன்னதும் அவன் ஃப்ரெண்டு சொன்னான், இங்கே பாருடா, ஆரம்பத்தில் எல்லா கம்பெனிலையும் இந்த மாதிரி நம்மளை ஒழிச்சு கட்டுறதுக்காக நிறைய மனுஷங்க எழும்ப தான் செய்வாங்க. அதுக்காக நீ ஏன் இப்படி மனம் உடஞ்சி போகிற? எல்லாரும் ஏதாவது நமக்கு ஒரு சின்ன வேலை தெரியாட்டினாலும் கண்டிப்பாக திட்ட தான் செய்வாங்க. இதெல்லாம் நானும் அனுபவிச்சிருக்கேன்டா அப்படின்னு சொன்னதும் பிரதீப் சொன்னான், நானும் எத்தனை கம்பெனி தான் மாறி மாறி போகிறது, ஒரே கம்பெனியில் என்னால் செட்டாக இருக்க முடியல. ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணி நம்மளை அந்த வேலையிலேருந்து வெளியில் அனுப்புகிறதே அவங்களுக்கு காரியமாக இருக்குது அப்படின்னு சொன்னதும் பிரதீப்போட ஃப்ரெண்டு சொன்னால், வானத்தில் பறக்கிற பறவைகளை பார்த்தியா? அதுக பறக்க தெரியாமல் மோதி கொண்ட பறவைகளே கிடையாது. அழகும் கிரம்மா ரொம்பவே பார்க்கறதுக்கு அற்புதமாக எல்லாம் ஒன்று போல் பறந்து போகும் பாரு. அந்த காட்சியே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆனால் பாரு, மனுஷங்க நாம தான் ஒவ்வொரு விதமான காரியங்கள்னால நம்மளுடைய இருதயம் நம்மளுடைய மனசு எல்லாம் சேர்ந்து ஒன்றோடு ஒன்று இடித்து அறிவுக்கும் மனசுக்கும் உள்ள பெரிய போராட்டம் பண்ணி நம்ம மோதிக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, டிராஃபிக்கில் எல்லாரும் உன் போல் போகிறோமா, உனக்கு முன்னாடி நான் போகணும், எனக்கு முன்னாடி நீ போகணுன்னு எல்லாரும் முட்டி மோதுறனால எவ்வளோ பெரிய இழப்புகள்.
இப்போ பாரு, உன்னைய விட ரொம்ப கீழ்த்தரமாக இருக்கிறவங்கள பார்க்கும்போது கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குன்னு உனக்கே தோண வரும். நீ கொஞ்சம் உன் மனசை விரிவுபடுத்தி பாரு. அதுக்கப்புறம் பாரு, அவங்க என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக உனக்கு அது சுலபமாயிரும். ஈஸியாக எடுத்துட்டு அதிலிருந்து நீ வின் ஆகி போவ. இனிமேல் நீ இந்த மாதிரி கம்பெனி மாறி போகவே வேண்டாம். ஒரே இடத்துல வாழ முடியும், ஒரே இடத்துல நல்ல விதமாக வேலை செய்ய முடியும்னு உன் இருதயத்திட்ட சொல்லு. கண்டிப்பாக உன் மைண்டை அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக கடந்து கொண்டு போகணும். இப்படி இருந்தால் தான் நம்மளும் நல்ல சேஃபாக நம்மளுடைய இருதயத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வாழ முடியும்னு சொன்னான். பிரதீப்பும் சரிடா முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தன்னுடைய வீட்டுக்கு போனாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி வானத்தில் பறக்கிற ஒவ்வொரு பறவைகளும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அழகாக மோதி கொள்ளாமல் எவ்வளோக்கு அழகாக பறந்து போய்கிட்டு இருக்குதோ, அதே மாதிரி நம்மளுடைய சுய கிரியைகளை நாம் சோதித்து பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்கிறோம், மற்றவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறத காட்டிலும் நம்மளுடைய கிரியைகளில் என்னென்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து திருத்திக்கிட்டு மற்றவர்களை பார்க்கும்போது அப்படி கிடையாது, நம்மளை பார்க்கும்போதே ஒரு மேன்மையாக நம்மளுக்குள்ள எல்லாமே சிறப்பாக தான் கர்த்தர் கொடுத்துருக்காரு, இதில் இருந்து நம்மளை ஆசீர்வதிக்க போகிறாரு அப்படின்னு நம்மளுக்கு நாமளே ஒரு தைரியப்படுத்தி கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
பாக்ஸ்ல 3000 ரூபாய் கூடும். எதுவுமே நம்ம.